Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பேன் கேக் மாதிரி செய்ய போகிறோம். இதுக்கு நான் கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்த கிழங்க நமக்கு தேவையான அளவுக்கு தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். மீதம் கிழங்க நாம் அப்படியே வேணால் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த கிழங்க ஒரு கரண்டியை வச்சு நைஸாக மசிச்சுக்கலாம். கட்டியெல்லாம் இல்லாதபடிக்கு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ மசிச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு டம்ளர் பாலை நல்லா காய்ச்சி சூடான பாலை அப்படியே மசித்த கிழங்குல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சூடான பால் ஊற்றி கலந்து விடுறப்ப இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு இன்னும் சாஃப்டாக ஸ்மூத்தாக ஆகிடும். இந்த மாதிரி சர்க்கரைவள்ளி கிழங்குல மசிச்சுட்டு பால் சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரை கலந்து கூட குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கட்டி இல்லாதபடிக்கு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பாலோட கிழங்க நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் பச்சரிசி மாவு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து துருவின தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஸ்வீட்டு தூக்கலாக இருக்கும். நாட்டு சர்க்கரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணுன்னா ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லத்தை பொடிச்சு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். நாம் திக்காக அடையாக வேணாலும் தட்டி எடுத்துக்கலாம். ஆனால் அடையாக தட்டுறதை விட ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி அதை தோசை மாதிரி ஊற்றி எடுத்தோம்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் காஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு கரண்டி மாவை விட்டு ரொம்ப திக்காக இல்லாமல் அதே சமயத்தில் மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி த பரவலாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இதில் இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் அல்லது எண்ணெய் சுற்றிலும் விட்டுட்டு இது நல்லா வேக விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஃப்ளேம் அதிகமாக இருந்ததுன்னா கீழே தீஞ்சு போயிடும். அதனால் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாக வச்சே வேக விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா அப்போ தான் பொன்னிறமாக வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவை ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கமும் நமக்கு எண்ணெயோ நெய்யோ தேவைன்னா கொஞ்சமாக விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பியாக, அதே சமயத்தில் உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒருத்தரே நாலஞ்சு சாப்பிடலாம், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அடையாக செஞ்சோம்னா ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சோம்னா நாலஞ்சு கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.